இந்த ஐந்து பொருட்களை வாழ்க்கையில் ஒரு முறை தானம் செய்தால் செல்வம் வீடு தேடி வரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மகாலட்சுமி தாயாரே மனம் குளிர்ந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்க இந்த ஐந்து பொருட்களை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தானம் செய்து விடுங்க போதும். நாம் செய்யக்கூடிய தானத்தில் மனம் மகிழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். அவ்வாறு மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்தால் சுக்கிர பகவான் ஜாதகத்தில் உச்சமாக இருந்தால் என்ன பலன்களை தருவாரோ அத்தகைய பலன்களை தந்துடுவாருங்க. இது மூலமாக நம்மக்கிட்ட இருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும், வறுமை அகலும், நல்ல வருமானம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய தானங்களில் சிறந்த தானமாக பஞ்சலட்சுமி பொருட்களை தானம் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்க முடியும். இந்த பஞ்சலட்சுமி பொருட்கள் என்றால் என்ன அப்படிங்கிறதையும், இந்த பொருட்களை முறையாக எப்படி தானம் செய்வதுங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மொதல் இந்த பஞ்சலட்சுமி பொருட்கள் தானம் அப்படின்னா என்னென்ன பொருள் அப்படின்னா, பஞ்சலட்சுமி பொருள் அப்படிங்கிறது பால், தேன், நாணயம், தாமரைப்பூ, தானியங்கள், இது எல்லாமே மகாலட்சுமியின் பரிபூரண கடாட்சம் இருக்குது. இந்த பொருட்களை நாம் தாம தானம் செய்யும்போது மகாலட்சுமி மனம் மகிழ்வார். இந்த பொருட்கள் சுக்கிரனை வசியப்படுத்தும் பொருட்களாகவும் கருதப்படுது. இந்த பொருட்களை நம்ம வெள்ளிக்கிழமையில தானம் செய்ய சுக்கிர வசியம் ஏற்படும். சரி, இந்த பொருட்களை எங்கே யாருக்கு தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்ப்போங்க. வறுமையில் வாடும் ஏழை குழந்தைகளுக்கு பாலை தானமாக தரணும். தேனை பெண்களுக்கு தானமாக தரணும். தாமரை பூவை கோவிலுக்கு தானமாக தரணும். தானியங்களையும் பறவைகளுக்கு தானமாக தரணும். தானியம் அப்படின்னு குறிப்பிடும்போது அது எந்த வகையான தானியமாக இருந்தாலும் பரவாயில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாணயத்தை ஆண்களுக்கு தானமாக தரணும். நாணயம் என்றால் ஒரு ரூபாய் நாணயம் போதுமானது. நாம் வெள்ளிக்கிழமை தோறும் தானம் செய்து வந்தால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து சுக்கிரன் வசியம் ஏற்பட்டு நம் வாழ்வில் நாம் செல்வ செழிப்புடன் வாழலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் நம் வீட்டு பூஜை அறையில், சுக்கிர ஹோரையில் வெள்ளி கிண்ணத்தில் நாணயங்களை குவியலாக வைத்து அதை மகாலட்சுமியாக நாம் மனதார பாவித்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அந்த கிண்ணத்தில் இருந்து நாணயங்களை எடுத்து முதலில் ஒரு மங்களகரமான பொருளை நாம் வாங்க வேண்டும். இவ்வாறு நாம் தினமும் செய்யலாம். இப்படி செய்து வரும்போது மகாலட்சுமியின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு ஏற்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.